அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறையா குழந்தைகள்கிட்ட வந்து கவன சிதறல் அதிகமாக இருக்குது. அவர்களை ஒரு இடத்துல உட்காந்து ஒரு இட ஒரு வேலையை வந்துட்டு ஒரு கவனத்தோடு செய்ய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு சில ஆக்டிவிட்டீஸை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்டிவிட்டீஸை வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து பண்ணும்போது முதல்ல அவங்க வந்து கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்துக்கிட்டு படிக்கிற திறனும் கூடுது. இப்போ நான் வந்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் என் முன்னாடி இருக்குது. அதில் ஒரு டம்ளர் வந்துட்டு பிளாஸ்ட் ரெண்டுமே பிளாஸ்டிக் டம்ளர் தான். ஒன்றில் வந்து தண்ணி இருக்கும், இன்னொன்றில் வந்து தண்ணி இருக்காது. இப்போ நான் அதில் வந்து ஒலி எழுப்புகிறேன். அதில் ஒலி எழுப்பும்போது நீங்களே வந்துக்கிட்டு எதில் வந்து தண்ணி இருக்கிற டம்ளர், எது தண்ணி இல்லாத டம்ளர்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதை நீங்கள் குழந்தைகள்கிட்ட வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? இப்போ நான் முதல்ல வந்துட்டு பண்ணுறேன். ஸோ இதில் முதலில் எழுப்பிய ஒலி ஒரு வெற்று டம்ளர்லேருந்து வந்தது. இரண்டாவது எழுப்பிய ஒலி தண்ணீர் உள்ள டம்ளர்லேருந்து வர்றது. இதை நீங்கள் வந்துக்கிட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு காட்டலாம். இப்போ அடுத்தது என்கிட்ட வந்துட்டு ஒரு மூணு டப்பா இருக்குது. அந்த மூணு டப்பாவில் ஒரு டப்பாவில் தண்ணி இருக்குது, ரெண்டாவது டப்பாவில் அந்த ரவை இருக்குது, மூணாவது டப்பாவில் பருப்பு இருக்குது. இப்போ நம்ம அந்த மூணையும் குலுக்கும் போது அது ஒரு வகையான ஒலியை உண்டாக்கும். அந்த ஒலிகளை வச்சு அந்த குழந்தைகள்கிட்ட வந்துட்டு எது வந்துக்கிட்டு தண்ணி உள்ள டப்பா, எது வந்துக்கிட்டு ரவை உள்ள டப்பா, எது வந்துட்டு பருப்பு உள்ள டப்பாங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். இப்போ நான் வந்துக்கிட்டு அதை சவுண்டு க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இது தண்ணி உள்ளது. ஸோ இதனுடைய ஒலி ரவை உள்ளது. இது வந்துக்கிட்டு பருப்பு உள்ளது. இந்த மூணு ஒலிகளையும் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு அவங்கள வந்து கண்ணை மூடிட்டு கண்டுபிடிக்க சொல்லும்போது அவங்க அதை கூர்ந்து கவனிப்பாங்க. அதில் கொஞ்சம் இருக்கும். அடுத்து மூணாவது வந்து குழந்தைகளுக்கு வந்துட்டு அந்த தண்ணீர் ஒரு டம்ளரில் ஊற்றுற சத்தத்தை வந்து நம்ம என்னன்னு சொல்லாமல், இப்போ நான் வந்து உனக்கு ஒரு சத்தம் கொடுக்க போகிறேன், அந்த சவுண்டு வந்து என்ன எதுலேருந்து வருதுங்கிற மாதிரி சொல்ல சொல்லணும். சரிங்களா? இப்போ இப்போ உங்களால் அந்த சத்தத்தை வந்துட்டு கேட்க முடியுது. இதே மாதிரி இதையும் நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு சொல்லித் தரும்போது அவர்களுக்கு வந்துட்டு சில கவனங்கள் வந்துக்கிட்டு நல்லா சில விஷயங்களை செய்ய முடியும். நன்றி.